touristfamily படம் பதினாறு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் வசூலித்ததை அனைவரும் பாராட்டி பேசி வருகிறோம். ஆனால் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன்பாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வெளியான ஒரு சிறு பட்ஜெட் படம் யாரும் எதிர்பார்க்காத விதமாக உலகளவில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. வெறும் பதினாறு கோடிக்கும் குறைவான பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த பான் இந்தியா படம் நானூறு கோடிக்கும் மேல் வசூலித்து திரையுலகில் ஒரு புதிய சாதனையை படைத்தது. மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையிலான மோதலை மையமாக கொண்ட கதையம்சம் கொண்டது இந்த படம். அது வேற எதுவும் இல்லை, கன்னடத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ரிலீஸான kantara படம் தான். இந்த படம் கன்னடத்தில் மட்டுமல்ல, ரிலீஸான அனைத்து மொழிகளிலும் அற்புதம் செய்தது. கர்நாடகாவின் பழங்குடி மரபுகளை கண்முன் நிறுத்திய இந்த படம் அனைவரையும் கவர்ந்தது. சிறிய படமாக ரசிகர்கள் முன் வந்த kantaraவுக்கு சோசியல் மீடியா மூலம் மிகப்பெரிய ரீச் கிடைத்தது. kantara படத்தின் கதை, இயக்கம் மட்டுமல்லாமல் ஹீரோவாகவும் rishap shetty நடித்துள்ளார். அவருடைய அற்புதமான நடிப்புக்கு விமர்சகர்களிடமிருந்து பாராட்டுக்கள் குவிந்தன. இந்த படத்தில் sapthami gowda, Kishore, மானசி சுதீர், அச்யுத் குமார், ஸ்வராஜ் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளார்கள். குறிப்பாக பூதகோலா என்ற ஆன்மீக பாரம்பரியத்தை உலகிற்கு அறிமுகப்படுத்தியதன் மூலமாக இந்த படம் தனி அங்கீகாரம் பெற்றது. கன்னடத்தில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் ஹிந்தி, தெலுங்கு, தமிழ், மலையாளம் ஆகிய மொழிகளில் வெளியாகி நாடு முழுவதும் முன்னூற்றி பத்து கோடி ரூபாய் வசூலித்தது. உலக அளவில் நானூற்றி எட்டு கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்து அதிரி புதிரியான வெற்றியை பதிவு செய்துள்ளது. இந்த படத்தில் இடம்பெற்ற வராக ரூபம் பாடல் சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கேரள பாரம்பரிய இசையை காப்பியடித்ததாக சர்ச்சை எழுந்தது. பிறகு நீதிமன்றம் மூலம் இந்த சர்ச்சையும் தீர்க்கப்பட்டது. இப்போதும் கூட இந்த படத்தின் மீதான ஆர்வம் குறையவில்லை. அமேசான் பிரைம் வீடியோவில் ஸ்ட்ரீமிங் ஆகிறது. இந்த வெற்றியை தொடர்ந்து kantara இரண்டாம் பாகம் தற்போது தயாராகி வருகிறது. இந்த படத்தின் மீது ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. அதிக பட்ஜெட்டில் பான் இந்தியா ரேஞ்சில் kantara அத்தியாயம் ஒன்னை அற்புதமாக உருவாக்கி வருகிறார் ரிஷப். இதற்காக சண்டை கலைகளையும் கற்றுக்கொண்டார். இந்த படம் இந்த ஆண்டு அக்டோபரில் வெளியாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.